நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதாவது மாணவனை சுத்து போட்ட ஜாதி வெறியர்கள். ஒரு மாணவனை ஜாதி வெறியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சுத்து போட்டிருக்காங்க. சுத்து போட்டதோடு மட்டும் இல்லாமல் அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க. மாணவனை சுத்து போட்ட ஜாதி வெறியர்கள் நின்று திருப்பி அடித்த மாணவன். நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி உங்களை திருப்பி அடிக்க விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி நின்று திருப்பி அடிச்சிருக்கான் அந்த மாணவன். ஸோ அந்த மாணவன் யார், இந்த சம்பவம் எங்கே நடந்தது இப்படின்ற முழு விவரங்கள் எல்லாமே இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, இன்றைக்கி வந்து +2 ரிசல்ட் உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். +2 ரிசல்ட் அப்படின்னாலே யார் முதல் மதிப்பெண் வாங்குறாங்களோ அவங்களுடைய பேரை போட்டு சமூக வலைத்தளங்களில் நம்ம எல்லாருமே கொண்டாடி தீர்ப்போம். இதுதான் வழக்கம். ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்க, சமூக வலைத்தள வாசி எல்லாமே முதல் மதிப்பெண் எடுத்திருப்பாங்க தெரியுமா, அவங்கள விட்டாங்க. அதற்கு மாறாக ஒரு குறிப்பிட்ட மாணவனுடைய பெயரை போட்டு சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே கொண்டாடி தீர்த்துக்கு இருக்காங்க. அந்த மாணவன் யார் தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சக மாணவர்கள், அதாவது ஒரு 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புன்னு நினைக்கிறேன், படித்து கொண்டிருந்த நாங்குநேரில் சின்னத்துறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிறுவன். அந்த சிறுவன் நல்லா படிக்கிறான். அவன் கிளாஸ்லேயே வந்து சூப்பராக படிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அதனை பார்த்த வந்து மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஜாதி வெறியர்கள், அதை மாணவர்களே இவ்வளோ ஜாதி வெறி இருக்குன்னு பாருங்க. மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஜாதி வெறி மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, வீடு தேடி போய் என்னை விட நீலாம் வந்து படிக்கிற அளவுக்கு வந்துட்டியாடா, அது எங்கள் ஜாதியை விட நீங்களாம் படிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா, ரொம்ப அதிகமாக படிக்கிறவங்க வந்துட்டீங்களா, நல்ல மதிப்பெண் வாங்குற அளவுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சக மாணவர்களை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சின்னதுரை என்று சொல்லப்படுகின்ற மாணவனை அருவாளை வச்சு ஒட்டியிருக்காங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செய்தி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு, சரிங்களா? ஸோ அந்த மாணவன் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய படிப்பின் மூலமாக +2 தேர்வில் 469 மார்க் வாங்கி தன்னுடைய மதிப்பெண்கள் மூலமாக அந்த ஜாதி வெறியர்களை திருப்பி அடிச்சிருக்கான். நான் இப்படி தாண்டா பாடுறா, என்னுடைய கல்வியின் மூலமாக நான் உயர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி 469 மார்க் வாங்கி அந்த naanguneri chinnadurai என்று சொல்லப்படுகின்ற மாணவன் என்ன பண்ணியிருக்கான், திருப்பி அடிச்சிருக்கான். அதான் சுத்து போட்ட ஜாதி வெறியர்கள் நின்று அடித்த திருப்பி அடித்த சின்னதுரை. அந்த naanguneri chinnadurai பாதிக்கப்பட்ட பொழுது கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் வந்து பயங்கரமாக இறங்கி போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஏன் என்ன சொல்ல போறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் Thirumavalavan அவர்கள் ஸ்பாட்டுக்கு போய் அந்த மாணவன்கிட்ட பேசினாங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ்ட்ட, அங்கே இருக்க டாக்டர்ஸ்லாம் பேசி இவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்லாம் வச்சார். அந்த வீடியோ கூட சமூக வலைத்தளங்கள்லாம் பயங்கரமாக வைரலாச்சு. அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் கூட thirumavalavan அவர்கள் அவரை பார்க்க வருவதற்கு முன்னாடி வீடியோ காலில் பேசுகிறான். அண்ணே நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னை பார்க்க வரணும்னே அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் வச்சான். அந்த வீடியோ கூட சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாச்சு. அதான் மக்களே, கல்வி இல்லை அப்படின்னா இங்கே யாருமே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கல்வி இல்லை அப்படின்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் கூட கிடையாது.
தலித் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் முன்னேற முடியும். ஒன்று வந்து கல்வி, ரெண்டாவது பொருளாதாரம். இப்போ பொருளாதாரத்தை நம்ம ஈட்டுவதாக இருந்தால் அதற்கு ரொம்ப மூல முதற் காரணமாக இருப்பது கல்வி. கல்வி என்று சொல்லப்படுகின்ற விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை பெற முடியும். சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை பிற சமுதாய மக்களுக்கும் விதைக்க முடியும். பிற சமுதாய மக்கள் இருக்கிற ஒரு சில ஜாதி வெறியர்களுக்கும் விதைக்க முடியும். அதன் மூலமாக சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும். ஸோ கல்வி என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். இதை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ சமூக வலைத்தளங்களில் ஒரு டாக் வந்து ஓடிக்கிருக்கு, பரவலாக ஓடிக்கிருக்கு. குறிப்பாக நாம் குமுட்டை கட்சியினுடைய சீமானுடைய தம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டாக்கை வந்து ஒரு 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 கான்செப்டை வந்து விதைச்சு விட்டுருக்கானுங்க. படிப்பு என்பது ரொம்ப முக்கியம் கிடையாது, நம்மளாம் ஆடு மாடு மேய்ச்சி பொழைச்சிக்கிறோம் நம்மளாம். ஏன்னா மண்பாண்டங்கள் செய்கிறவங்க கூட லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், ஆடு மாடு மேய்க்கிறவன் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான். அப்படி இருக்க பொழுது நமக்கு எதுக்கு கல்வி, நம்ம படிக்கவே தேவையில்லை அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியினுடைய சீமானுடைய தம்பிகள் நிறைய சொல்லி தராங்க. அவங்க மட்டும் கிடையாது, அதாவது தம்பிகள் மட்டும் கிடையாது, அந்த கட்சியுடைய அரசியல் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற குடியாரன் சீமான் கூட இதே கருத்தை தான் பல இடங்களை விதைச்சுக்க இருக்காரு, பல இடங்களை விதைக்கிறாரு. இப்போ கூட டாக்டர் எல்லாமெல்லாம் டாக்டர் தான் ஆகணுமா, கண்டிப்பாக ஆகணுமா, ஏன் வேற படி படிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அனிதாவுடைய விவகாரத்தை கூட கேள்வி எழுப்பிய நபர் தான் நம்ம சீமான் அவர்கள். ஸோ மறைமுகமாக வந்து கல்வியை எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாரு, சீமான் அவர்கள். அதே மாதிரி இப்போ கூட சமீபத்தில் சொன்னார், ராமசாமி எங்க இருக்கீங்க, வாங்க மாற்றி மாற்றி ஊசி போட்டு விளாடலாம். அப்ப கல்வி என்பது ரொம்ப முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை விதைப்பதற்காக சீமான் அவர்கள் RSS மூலமாக இறக்கப்பட்டுள்ளார். இதான் நிதர்சனமான உண்மை. அதாவது கல்வி வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லுகின்ற சீமான் அவர்கள் அவர் என்ன பண்ணணும், தன்னுடைய புள்ள குட்டி எல்லாத்தையுமே படிக்க வைக்க கூடாது. தன்னுடைய புள்ள குட்டி எல்லாத்தையுமே வந்து வா என் மகன் ஆடு மேய்க்கிறான் பாரு, என் மகன் மாடு மேய்க்கிறான் பாரு, நீ ஆடு மாடு மேய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தம்பிகளுக்கு அறிவுறுத்தணும். ஆனா இவனுடைய பிள்ளைகள், சாரி இவருடைய பிள்ளைகளை மட்டும் நல்லா கான்வென்ட் ஸ்கூல்ல வந்து படிக்க வச்சுக்குவாராமா. அப்படி படிக்க வச்சுக்கிட்டு மற்ற யாருடைய பிள்ளைகளும் படிக்காதீங்கன்னு சொல்லுவாராமா. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல். ஸோ இதெல்லாம் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு தலித் சமுதாய மக்களும் சரி, அதே மாதிரி ஏழை எளிய மக்களும் சரி, அவங்களுடைய வாழ்வியல்ல கல்வி என்பது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மலரத் தொடங்கி இருக்கின்றது. ஆண்டாண்டு காலமாக வந்து கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் தெளிர்ச்சிகள் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. சக தோழர்கள்ட்ட சொல்றாங்க இதாண்டா சமத்துவம் அப்படின்ற மாதிரி கற்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பிற்போக்குத்தனமாக மீண்டும் இந்த சனாதன கட்டமைப்புக்குள்ள கொண்டு போவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் சீமான் அவர்கள். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நாங்குநேருடி மாணவனை வந்து சமூக வலைத்தள வாசிகளாம் கொண்டாடி தீக்கிறாங்க. ஜாதி மத இனம் மொழி போன்ற பேதங்கள் இல்லாமல் தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? கல்வியின் மூலமாக அவன் திருப்பி அடிச்சதுதான். கல்வியின் மூலமாக அவன் திருப்பி அடிக்காம இருந்திருந்தான் அப்படின்னா 10ஓட 11 போயிருப்பான். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய கல்வியின் மூலமாக ஜாதி வரி எல்லாமே திருப்பி அடிச்சிருக்கான். இந்நேரம் அந்த சக மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா, வெட்டிய மாணவர்கள், அவங்கெல்லாம் வெக்கி தலை குனிஞ்சிருப்பாங்க.
வர்றா சின்னதுரை படிச்சிட்டான்டா, படிச்சு சாதிச்சிட்டான்டா, மீடியாவில் எங்கிட்டு பார்த்தாலும் அவனுடைய முகமாக தான் வருது, சாதிச்சிட்டான்டா அப்படின்ற மாதிரி நேரம் வந்து வெக்கி தலை குனிஞ்சிருப்பாங்க. அவங்க மட்டும் வெக்கி தலை குனிஞ்சிருக்க மாட்டாங்க, அந்த ஜாதி வெறி சிறுவர்களை பெற்ற அந்த பெற்றோர்களும் கூட நேரம் வெக்கி தலை குனிஞ்சிருப்பாங்க. நீங்கள் தலை குனிய வேணாம், சின்னதுரையை ஒரு ரோல் மாடலை எடுத்துக்கோங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன், அந்த பெற்றோர்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். சின்னதுரையை ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிள்ளைக்குட்டியும் சரி கல்வியில் வந்து உயர்த்துவதற்காக பாருங்க. அதுதான் வந்து சமத்துவம் என்பது, சரிங்களா? நல்ல விஷயம் சொல்லிக் கொடுங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். தலித் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்றால் கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த கல்விக்கு தடைக்கற்களாக இருக்கின்ற நபர்கள் யாரு அப்படின்னு பார்க்குறப்ப, என்ன சிந்தனை தடைக்கற்களாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு பார்க்குறப்ப, சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனை தான் தடைக்கற்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா சனாதன தர்மத்தில் தான் சொல்றாங்க, அவன் அவன் என்னென்ன தொழில் செய்யணுமோ அதை தான் நீ செய்யி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை உடைத்ததன் மூலமாக தான் இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களுமே கல்வி பெற்றுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா என்ன இருக்கும், பார்ப்பனர்கள் மட்டும் கல்வி கற்றிருந்திருப்பாங்க, வேற யாருக்குமே கல்விகள் கிடைச்சிருக்காரு. ஆங்கிலேயர் மட்டும் தான் வந்து என்ன பண்ணா கல்வியை வந்து பகிர்ந்து கொடுத்தான். அதனை சட்ட வடிவமாக மாற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ என்ன சொல்றேன்னா, இந்த தலித் சமுதாய மக்களும் சரி, ஏழை எளிய மக்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த கல்வி என்று சொல்லப்படுகின்ற விஷயத்துக்கு தடை கற்களாக இருந்து கொண்டிருக்கின்ற சிந்தனை எந்த சிந்தனைனா சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை. அப்ப இந்த சனாதன சிந்தனையை தூக்கி பிடிக்கின்ற கட்சி எந்த கட்சினா பாரதிய ஜனதா கட்சி. ஸோ இந்த பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி என்பது மக்கள் விரோத கட்சி. இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் யாரெல்லாம் சொம்படிக்கிறாங்க அதையும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அப்ப சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை யார் யாரெல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்களோ அவன் யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய சொந்த ஜாதிக்காரனா இருந்தாலும் சரி, சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை யார் யாரெல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே ஓட ஓட விரட்ட வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. ஏன்னா இன்னைக்கு வந்து இசை என்று சொல்லப்படுகின்ற போர்வையின் மூலமாக நிறைய சனாதன சங்கிகள் வந்து உலா வந்து இருக்கிறாங்க, சரிங்களா? இசை என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்தை மையப்படுத்தி அந்த இசை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலைஞன் மேல சனாதன ஜாதியவாதிகள் ஜாதி சாயத்தை பூசி அவருக்கு பதவிகளையும் கொடுத்து அதன் மூலமாக அந்த தலித் சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாத்தையுமே அறுவடை செய்வதற்காக களமாடி இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உன்னோட ஜாதிக்காரை வந்து எந்த இடத்துல வேணா உயரத்துல இருந்துட்டு போட்டோம், ஆனா உனக்கென்று பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது களத்துக்கு வரவே மாட்டாங்க அந்த மாதிரி ஆட்கள் ஃபுல்லாமே. ஸோ அதனால வந்து சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை தான் கல்விக்கு வந்து தடைக்கற்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை எவன் தூக்கி பிடிச்சாலும் சரி அவனை ஓட ஓட விரட்ட வேண்டியது ஒவ்வொரு மக்களுடைய கடமை. ஏன்னா சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை வந்து ஒரு பேராபத்தான ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை தான் எல்லாத்தையும் மறுக்குது, பெண் உரிமையை மறுக்குது, கல்வியை மறுக்குது, சமத்துவத்தை மறுக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை மீண்டும் மீண்டும் சொல்றேன், யார் தூக்கி பிடித்தாலும் சரி அவனை ஏற்க வேண்டாம், ஏற்க வேண்டாம், ஏற்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு நாங்குநேரி அந்த சின்னதுரை என்று சொல்லப்படுகின்ற மாணவனுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு அந்த நாங்குநேரி மாணவனுக்கு தமிழக அரசாங்கம் தன்னுடைய உயர்கல்வியில வந்து போவதற்காக அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு சின்ன வேண்டுகோளாக இந்த காணொலி வாயிலாக வைத்துக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் வருகை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.